அனைவருக்கும் வணக்கம். Tnpsc group ஃபோருக்கான சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க, அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதில் தமிழில் இருந்து அலகு டூவில் ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருளை கண்டறிதல், இதில் இருந்து ஆல இருந்து அவ்வரையிலும் இருக்கக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழி இதை பற்றி நம்ம இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓரெழுத்து ஒரு மொழி ஆவில் இருந்து அவ்வரையிலும் இருக்கக்கூடிய உயிரெழுத்துக்களோட ஓரெழுத்து ஒரு மொழியை மட்டும் இப்போ பார்க்கலாம். ஆ அப்படிங்கிறது சேய்மை சுட்டு, எட்டு, எதிர்மறை, அழகு, கடவுள். கடவுள் அப்படின்னு பார்த்தோன்னா சிவன், திருமால், பிரம்மன். அந்த சுக்கு, திப்பிலி, மனிதன். இது ஆ. ஆ எடுத்தோம் அப்படின்னா பசு. பசுங்கிறது எல்லாருக்கும் தெரியும், ஆனா பசுன்னு. பசுவோட இன்னொரு மீனிங் வந்து ஆவு. ஆன்மா, ஆச்சாமரம், பெண்மான். இங்கே வந்து மா வரும். பெண்மான் அப்படிங்கிறது மறை. எருமை, எருது, இடம், பார்க்க, தொடங்கி, வரையும். ஆக என்னும் எச்சசக் குறுக்கம். சிவஞானம், இச்சை. இது வந்து ஆ. இ அப்படிங்கிறது அண்மை சுட்டு, அறை என்பதன் tamil வடிவம், இந்த அன்பு, ஆச்சாரியம். இது இ. ஈ பார்த்தோம் அப்படின்னா ஈதில், கொடுத்தல், பறக்கும் பூச்சி, தேனி, வண்டு, அழிவு, சிறகு, அம்பு, அரைஞான், இந்திரவில், குகை, கொசு, தாமரை, நரி, பாம்பு, பார்வதி, திருமகள், வியப்பு குறிப்பு, முன்னிலை அசைச்சொல், நுத்தம் என்னும் இசையின் எழுத்து, பகிர்ந்து கொண்டு, கடவுள். இது எல்லாமே ஈ. ஓரெழுத்து ஒரு மொழி. இதில் அடுத்து வந்து உ. சிவன், ஆச்சாரியார், சிவசக்தி, வியப்பு, இரண்டு சுட்டெழுத்து, நான்முகன். நான்முகன் அப்படிங்கிறது பிரம்மா. உமையவள் ஓர் இசைச்சொல். அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழியில் உ. ஊன், இறைச்சி, தசை, உணவு, உண்ணுதல், கைக்கிளி என்னும் இசையின் சிவன்.
இது உ. அடுத்து ஏ வினா எழுத்து ஏழு கோழி எந்த. இது ஏ. ஓரெழுத்து ஒரு மொழி. இதில் அடுத்து வந்து ஏ அம்பு வினா பெருக்கம் அடுக்கு இருமாப்பு எய்யும் தொழில் ஒரு விழி குறிப்பு ஓர் இகழ்ச்சி குறிப்பு எண் தேற்றம் பிரிநிலை உள இசையின் எழுத்து ஈற்றசை சிவன் திருமால் இசைச்சொல் எதிர்மறை பொருள். ஓ பார்த்தோம் அப்படின்னா ஓ மயில் நிகர் பொருத்து. ஓ இது மகிழ்ச்சி வினா மதகு பலகை. மதகு பலகை வியப்பு சென்று தங்குதல் கழிவிரக்கம் ஞாபகம் அழைத்தல் ஐயம் உயர்வு இழிவு அசைச்சொல் நீக்கம் ஒளிவு கொன்றை பிரம்மன் ஒளி இசை சிறப்பு ஆபத்து. ஓரெழுத்து ஒரு மொழியில் லாஸ்ட்டாக வந்து ஔ பூமி ஆனந்தம் பாம்பு அழைத்தல் விளத்தல் வியப்பு கடித்தல். ஓரெழுத்து ஒரு மொழி. இதில் ஐ பார்த்தோம் அப்படின்னா தலைவன் அரசன் வியப்பு அழகு கடவுள் மேன்மை நுண்மை கோழை. கணவன் உரிமை ஆசான். ஆசான்கிறது குரு. பிதா அப்படிங்கிறது தந்தை. கடுகு சர்க்கரை பெருவியாதி அம்பு இருமல் ஐந்து ஐயம் இழி இசையின் எழுத்து சிவன் பருத்தி தும்பை. நம்ம வீடியோவை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.